Hi viewers, welcome to Nithra YouTube channel. நம்ம நித்ரா யூடியூப் சேனல் வழியா பல பயனுள்ள தகவல்களை யூசருக்கு வழங்கிட்டு வரோம். இந்த நித்ரா யூடியூப் சேனல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நித்ரா யூடியூப் சேனலை நம்ம பார்க்க இருப்பது TET தேர்வுக்கான கணித பகுதி. கண்டிப்பா டீச்சர் ஜாப் தான் என்னோட ட்ரீம்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த வருடம் நடைபெற உள்ள TET தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. என்ன இந்த கணக்குல தான் மார்க் போயிடுதுன்னு நினைக்கிறவங்களெல்லாம் மறக்காம இந்த வீடியோவை பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கணக்கு போடுற முறைகளும் அதற்குரிய ஃபார்முலாவும் தெரிந்தாலே நமக்கும் மேக்ஸ் ஈஸி தாங்க. இந்த வீடியோவில் எண்ணியல் பகுதியில் நீங்க கஷ்டமா நினைக்கிற சம்ஸ் எல்லாம் எப்படி ஈஸியா போடலாம், அதற்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எண்ணியல் பகுதியில் உள்ள இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ். முதல் எண் இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா n into n plus 1 divided by 2. Next formula என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். இதற்கான ஃபார்முலா என்னன்னா n into n plus 1 into 2n plus 1 divided by 6. Next என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். இதுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா n into n plus 1 divided by 2 whole power of the 2 அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணாவது உறுப்பை காண அப்படின்றதுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா a plus n minus 1 into d. Next என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா முதல் எண் ஒற்றை எண்களின் கூடுதல் காண அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கான ஃபார்முலா n squared. Next முதல் எண் இரட்டைப்படை எண்களின் கூடுதல் காண அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கான formula n squared plus n அல்லது n into n plus 1. இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபார்முலாஸ். சம்ஸ் பார்க்கலாம். 1 முதல் 100 வரை உள்ள இயல் எண்களின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சம்ஸ்லேயே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இயல் எண்களின் கூடுதல்னு சொல்லிட்டாங்க. இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா n n plus 1 divided by 2. இப்போ நம்ம n என்னன்றதான் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இயல் எண்களை நம்ம எப்படி எழுதலாம்னா 1 + 2 + 3 + எக்ஸட்ரா n எழுதலாம். அதாவது கடைசி நம்பர் தான் என்னன்னு சொல்றாங்க. ஸோ இங்கே நமக்கு கடைசி நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1 முதல் 100 வரைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த 100 அப்படின்றது தான் என்னோட வேல்யூ. அதை டைரக்டா அப்படியே ஃபார்முலால அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ என்ன வரும்? 100 into 100 plus 1 divided by 2. இதில் என்ன கிடைக்கும்? 100 into 101 divided by 2. நமக்கு ஆன்சர் என்னன்னா 5050. அதுதாங்க கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் சம்மு, ஒரு கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு முறையும் 2 மணிக்கு 2 முறையும் தொடர்ந்து அடிக்கிறது எனில் அது ஒரு முழு சுற்றுக்கு எத்தனை முறை அடிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு முறை அடிக்குது, 2 மணிக்கு 2 முறை அடிக்குது, ப்ளஸ் 3 மணிக்கு 3 முறை அடிக்கும் அப்படின்னு ஆட் பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்படின்னா இதோட ஃபார்முலா என்னன்னா இயல் எண்களின் கூட்டுப்பலன் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா N into n plus 1 divided by 2. இங்கே n என்ன அப்படின்னா கடிகாரத்தில் 1லேருந்து 12 வரை இருக்குங்க. ஸோ அது 12 அப்படின்றது தான் என்னோட வேல்யூ. அதை அப்படியே டைரெக்டாக இதில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். 12 into 12 plus 1 divided by 2. இப்போ என்ன வரும்னா 12 into 13 divided by 2. Answer is 78. Next sum, ஒரு எண்ணின் 5 மடங்கிலிருந்து அதே எண்ணின் 1 divided by 5 பங்கை கழிக்க 48 கிடைக்கிறது எனில் அந்த எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்பவுமே சம்ஸ்ல அந்த எண் யாது அப்படின்னு கேட்டாங்களா அந்த எண்ணை எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சம்ஸை படிங்க. ஒரு எண்ணின் 5 மடங்கிலிருந்து, ஸோ அந்த எண்ணை எக்ஸ்ன்னு வச்சிருக்கோம். அப்போ 5xன்னு எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் அதே எண்ணின் 1 divided by 5 பங்கை கழிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 5x minus x divided by 5 அப்படின்னு வரும். ஸோ கழிச்சா எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்றாங்க? 48 கிடைக்குதுன்னு சொல்றாங்க. So equal to 48. So நமக்கு எப்படி ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு? 5x minus x divided by 5 equal to 48 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 5x minus x divided by 5க்கு மீசிமா எடுத்துக்கலாம். மீசிமா எடுத்தோம்னா 25x minus x divided by 5 equal to 48 கிடைக்கும். ஸோ இதுலேருந்து 25xலேருந்து ஒரு x minus ஆச்சுன்னா 24x. So இந்த 5 அந்த சைட் கொண்டோம்னா 48 into 5 ஆயிரும். ஸோ ஆன்சர் நமக்கு என்ன கிடைக்கும்னா x equal to 48 into 5 divided by 24. So எக்ஸோட வேல்யூ 10. நெக்ஸ்ட் சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 square plus 2 square plus etcetera plus 10 square என்ற தொடரில் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1 ஸ்கொயர் பிளஸ் 2 ஸ்கொயர், அதாவது என்னன்னா வர்க்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இயல் எண் எண்களுக்கான வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா n into n plus 1 2n plus 1 divided by 6ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு என்னோட வேல்யூ என்னன்னா 10. ஸோ டைரக்டாக அப்ளை பண்ணிக்கலாங்களா? 10 into 10 plus 1 2 into 10 plus 1 divided by 6. So என்ன வரும்? 10 into 11 into 21 divided by 6 equal to 385. 385 தாங்க கரெக்டான ஆன்சர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி TET தேர்வுக்கு பயனுள்ள பல தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Thank you. தொடர்ந்து இணைந்திருங்கள்.